தவறுன்றது எல்லோரும் செய்யக்கூடியது. தவறு செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்துல இல்ல. ஆனா அந்த தவறை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை எல்லோர்கிட்டயும் இருக்கா? ஒரு ஊர்ல ஒரு அரசர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு சிலைகளை சேர்த்து வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமா. அவருடைய அரண்மனையில நிறைய சிலைகள் இருந்தாலும் அவருக்கு பிடிச்சது மூன்று சிலைகள் மட்டும் தானா. அப்படி இருக்கல ஒரு நாள் அரண்மனையில வேலை செய்யும் வேலைக்காரன் ஒருத்தன் சிலையை சுத்தம் செய்யும் போது தவறுதலா ஒரு சிலையை உடைச்சிட்டாராம். அரசர் கோபத்துல வேலைக்காரனுக்கு தூக்கு தண்டனையை கொடுத்துட்டாராம். இதை கேட்டதும் அந்த வேலைக்காரன் நல்லா இருந்த மற்ற ரெண்டு சிலைகளையும் அரசன் முன்னாடியே போட்டு உடைச்சாராம். கோபத்தை அடக்க முடியாத அரசன் ஏன் நல்லா இருந்த சிலைகளை உடைச்ச அப்படின்னு வேலைக்கார கிட்ட கேட்ட, இந்த சிலைகள் எளிதா உடையக்கூடியது, இன்னைக்கு இல்ல என்னைக்காவது ஒரு நாள் இந்த சிலையை ஒருத்தர் சுத்தம் செய்யும் போது தெரியாம உடைப்பாங்க, எனக்கு தூக்கு தண்டனை நிச்சயம் ஆயிடுச்சு, நான் சாவறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரோட உயிரை காப்பாத்திட்டு சாகுறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அந்த அரசருக்கு புரிஞ்சுதான், சிலையை விட மனுஷனோட உயிர் தான் பெருசு அப்படின்னு மன்னிப்பு கேட்டு தூக்கு தண்டனையும் ரத்து செஞ்சாரா. தவறு செய்யறது அப்படின்றது மனிதனுடைய இயல்பு. ஆனா அந்த தவறை மன்னிக்கிறது மாபெரும் குணம். அந்த மனப்பக்குவம் நம்ம கிட்ட இருந்தாலே நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சி.